அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த வீடியோவில் பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கு சொற்களாக மாற்றுக இந்த தலைப்பின் கீழ் கிட்டத்தட்ட ஒரு 50 வினாக்கள் நான் உங்களுக்கு விடையோட கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் ஆல்ரெடி படிச்சுட்ருக்கவங்க ஒரு ரிவிஷனாக நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை புதிதாக படிக்கிறீங்க அப்படின்னா நோட்ஸ் எடுத்து படிங்க. அப்போ தான் உங்களுடைய தேர்வுக்கு ஒரு முழுமையான தயாரிப்பாக இருக்கும். மேலும் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாரெல்லாம் டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகிறாங்களோ அவங்களுக்கும், டிஆர்பி, டெட் போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ரெடி ஆகுறாங்களா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். வாங்க கல்வி இலவசம் சேனலில் ஃபுல் வீடியோவாக பார்க்கலாம். பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்கவும். ஒன்றாவது வினா சரியான விடை. பொருளை கூர்ந்து நோக்கி முன் பாகுபாடு செய்வது மதிநுட்பமாகும். இரண்டாவது வினா, மனதில் பதற்றம் இல்லாமல் செய்யும் செயல் சிறப்பாகும். இத்தொடரில் பயின்று வரும் பேச்சு வழக்கு சொல் என்ன? பதட்டம். மூன்றாவது வினா, எத்தனை இணைகள் பேச்சு வழக்கில் அமைந்துள்ளன? அதனை தேர்வு செய்க. 3 இணைகள். அக்ரிணையும் பொருளையும் உயர்திணையாக கருதி கற்பனை செய்து எழுதுவோம். நான்காவது வினா, பேச்சு வழக்கை நீக்கி சரியான வழக்கில் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்கவும். ஆராய்ச்சி வெற்றி தரும். ஐந்தாவது வினா, கத்தரிக்காய் சதை பற்று உடையது. அடிக்கோடிட்ட சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு சொல் தசை. இறைச்சி எழுத்து வழக்கு சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இறைச்சி. பேச்சு வழக்கற்ற தொடர் எது? ஏழைகள் தான் எவ்வளவு பிரியமாக இருக்கிறார்கள். எட்டாவது வினா, நாள்தோறும் இளநீர் குடித்தால் நீர்ச்சத்து பெருகும். இதில் இளநீர் என்பது பேச்சு வழக்கு சொல். பிழையான தொடரை கண்டுபிடிக்க. கவிஞன் நானோ காலக்கணிதம். பேச்சு வழக்கில் அமைந்த தொடரை தேர்வு செய்க. 1 மற்றும் 2 மட்டும். கோவில் விளக்கல்ல எண்ணெய் ஊற்றுனா புண்ணியம் கிடைக்கும். சூரியனை சுற்றி 9 கோள்கள் இருக்கு. 11வது வினா, மரம் வெட்ட எடுத்து சென்ற கோடாலி தவறி விழுந்தது. இத்தொடரில் பயின்று வரும் பேச்சு வழக்கு சொல் கோடாலி. பிழையற்ற தொடரை கண்டுபிடி. விளக்கில் எண்ணெய் ஊற்றுவதால் புண்ணியமானது. அடுத்த வினா, இந்த முறை கடைசியாக வெற்றி பெறுவார் என நான் நம்பினேன். அடிக்கோடிட்ட சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு சொல் பாருங்கள். கடைசியாக.
14வது வினா, கண் பூளை பேச்சு வழக்கு இணையான எழுத்து வழக்கு சொல்லை தேர்க. கண் பூளை. நேற்று இரவு மாதவனுக்கு காய்ச்சல் அடித்தது. பேச்சு வழக்கு சொல்லில் அமைந்துள்ள சொல்லை அடையாளம் காண்க. காய்ச்சல். பின்வரும் இணைகளில் எத்தனை இணைகள் பேச்சு வழக்கில் அமையவில்லை? அனைத்து இணையும் பேச்சு வழக்கில் அமைந்துள்ளது. தேங்காய் கொம்பி நார் உரிக்க பயன்படுகிறது. தேங்காய் கொடும்பி. கர்ணன் போர்க்களத்தில் குத்தீராக கிடந்தான். இங்கு வசனத்தை கோர்வையாக பேச சாமர்த்தியம் வேண்டும். 17வது வினா, சாம்பிராணி புகை மாலையில் வீட்டில் வந்தது. இது பேச்சு வழக்கினை திருத்தி அமைத்த தொடரை கண்டறிக. சாம்பிராணி புகை மாலையில் வீட்டில் வந்தது. கந்தன் கூறிய செய்தி எனக்கு விளங்கவில்லை. அடிக்கோடிட்ட சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு என்ன? சேதி செய்தி. அடுத்த வினா, தாவரம் என்பதற்கு இணையான எழுத்து வழக்கு சொல் தாழ்வாரம். தாழ்வாரம். 20வது வினா, தேத்தண்ணி பருகினால் புத்துணர்வு ஏற்படும். இங்கு தேத்தண்ணி என குறிப்பிடுவது தேநீர். குழந்தையின் தொப்புள் கொடி மிகவும் மென்மையாக இருக்கும். அடிக்கோடிட்ட சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு சொல் கொப்புள். சோத்து பானையில் தண்ணி ஊற்ற மறந்துட்டன். எழுத்து வழக்கில் திருத்திய தொடரை எழுதுக. சோற்று பானையில் தண்ணீர் ஊற்ற மறந்து விட்டேன். பெருமாள் கோவில் தீர்த்தம் புனிதமானது. அடிக்கோடிட்ட சொல்லை எழுத்து வழக்கில் திருத்தி எழுதுக. தீர்த்தம். தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. வாழைப்பழம் உடம்புக்கு நல்லது, மிகவும் நல்லது. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க ஓவிய எழுத்து. இதில் சரியானது கற்பாறையில் காணப்படும் வரி வடிவம் ஓவிய எழுத்து என்பர். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க வலசை போதல். பறவைகள் எல்லாம் இடம்பெறுதலை வலசை போதல் என்பர். பூமி அகல் விளக்காகவும் கடல் நெய்யாகவும் கதிரவன் சுடராகவும் உருவகப்படுத்தப்பட்டு உள்ளன. எனவே இப்பாடல் உருவக அணியாகும். 28வது வினா, நச்சுக்காற்று ஓசோன் படலத்தை தாக்குகிறது. இதனால் புற ஊதா கதிர்கள் உங்களை தாக்குகிறது.
அமுதம் மிக இனிமையானது டேஸ் தமிழும் இனிமையானது. அதுபோலவே தமிழ் மொழியில் வரை என்ற சொல் கோடு, மலை, சிகரம், விளிம்பு, கரை, எல்லை, நுனி டேஸ் பொருட்களில் பயன்படுத்தப்படுகிறது. போன்ற. இரு சொற்களை இணைத்து புதிய சொல் அமைக்கப்பட்ட தொடரை தேர்ந்தெடுக்க. மலை, பூ, பொன், வான், மேகலை, மணி, மேகம், செய். இதில் மணிமேகலை, வான்மலை, பூமணி. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்க. முள், புதர், முட்புதர். பேச்சு வழக்கு இணையான எழுத்து வழக்கு சொல்லை தேர்க. கயல்விழி சுவரில் எழுதுகிறாள். கயல்விழி சுவரில் எழுதுகிறாள். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. அதுக்கு புறம், அதற்கு பிறகு. பின்வரும் சொற்றொடரை எழுத்து வழக்கில் சரி செய்க. பள்ளிக்கூட வரிசையில் ஒழுங்கா நில்லு. பள்ளிக்கூட வரிசையில் ஒழுங்காக நில். நட்பு, தொகுதி மற்றும் பேய் போன்ற சொற்களை குறிக்கும் ஒற்றை சொல்லை தேர்வு செய்க. கூலி. 40 நாட்கள் தவம் மேற்கொண்டார். 40 நாட்கள். வீட்டு வாசலில் தினமும் காக்கா கரைந்தால் அதிர்ஷ்டம். காக்கை. டேஸ் நீர் நிறைஞ்சா முப்போகம் விவசாயம் பண்ணலாம். ஊரணியில் ஊருணி. தமிழர் நாகரிகம் சிந்துவெளி நாகரிகத்தை விட தொன்மையானது என்பார் ஆர். பாலகிருஷ்ணன் அவர்கள். நாகரிகம். மல்லல் எனும் சொல்லின் எந்த பொருள் ஒன்றை மல்லல் என்னும் சொல் பின்வரும் எந்த பொருளை ஒன்றை குறிக்காது? மலை. அப்போ குறிக்கும் சொல் வளம், பொலிவு, அழகு. 42வது வினா. திருத்திய மக்களை மற்ற உயிரினும் பிரித்து காட்டுவது மொழியாதலின் டேஸ் ஒரு நாட்டாரின் அல்லது இனத்தாரின் நாகரிகத்தை அளந்தறிவதற்கும் சிறந்த வழியாகும். அதுவே. 43வது வினா. நிகண்டுகளில் யானையை பற்றி குறிப்பதற்கு பயன்படுத்தப்படும் சொற்களில் பின்வருவனவற்றுள் எது ஒன்று பொருந்தாதது? மதுகை. பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கு சொல்லை கண்டறிக. குமரனின் பல் உளுந்துருச்சி. உளுந்துடுச்சி. குமரனின் பல் விழுந்து விட்டது. பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கு சொல்லை கண்டறிக. 2 நாளாக உடம்பு சரியில்லை. உடம்பு உடம்பு. பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கு சொல்லை கண்டறிக. மாம்பழம் சாப்பிட்டியா? மாம்பழம் சாப்பிட்டாயா? மாட்சி என்னும் சொல் பின்வரும் எந்த பொருளை குறிக்காது? துன்பம். குறிக்கும் சொற்கள் மகிமை, விளக்கம், இயல்பு.
கீழ்கண்ட பேச்சு வழக்கு சொல்லை எடுத்து எழுத்து வழக்கு சொல்லாக மாற்றுக. நான் நேற்று வந்த, நான் நேற்று வந்தேன். ஆனாலும் என்னும் இணைப்பு சொல்லை பயன்படுத்தி நிறைவு செய்க. நீங்கள் வேலையை முடிக்கவில்லை, ஆனாலும் அதற்கான முயற்சியும் செய்யவில்லை. பூக்கள் அழகாய் பூத்திருந்தன, ஆனாலும் பறிக்க மனமில்லை. ஒடிந்த கோல் ஆனாலும் ஊன்றுகோலாகும். மனை டேஸ் சொல் நம்மனை தம்மனை என சங்க இலக்கியங்களில் பயின்று வருகிறது. எனும். இப்போ எனக்கு புரிஞ்சிச்சோ, புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சிக்க. இப்போது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள்.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.